40 வருஷத்துக்கு முன்னாடி நான் முத முதல்ல பார்த்த சாவை, ஆசைப்பட்ட சாவை, நான் நேசித்த சாவை, அவர்கிட்ட பார்த்த இந்த வால் பிரம்பு வால் சாவை, 46 வால். வால் சாவைன்னா ஒரு சில பேர் சொல்லுவேன், ஒரு கூடை இருந்துச்சு, ஒரு தாவு இருந்துச்சு, என்கிட்ட 113 வால் இருந்துச்சுன்னு சொல்றது பூராமே ஏமாத்து வேலை. 46 வால் அது இருந்தால் தான் வால் சாவை. வால் சாவைன்னு சொல்றது வேற எல்லாம் இல்லை. 46 வால் இருந்தாலும் ஓம் வாழவே எண்ணிக்கை. அந்த 46 வால் இருந்தால் வால் சாவை. வால் கூட கீழே சாயாது. டெம்பர் வால் சாவைம்பாங்க ஈஸியா. அதெல்லாம் டெம்பர் வாளுங்கிறது எல்லாமே டெம்பர் வால் அல்ல. கரும்பு வால் சாவைன்னு ஒன்று சொல்றது தான் ஈக்கு மாதிரி அப்படியே விரக்குச்சி மாதிரி குச்சி மாதிரி இருக்கும். அப்படியே குச்சி குச்சியா குச்சி குச்சியா அப்படியே இருக்கும். அதுதான் எனக்கு பிடிச்ச சாவை. அவர்கிட்ட இருந்ததுப்பா. அதுக்கு பிறவாடி நான் அப்படி சாவலை இருந்தது வரைக்கும் சந்திக்கல. சந்திப்போமா, நான் நம்ம உயிர் போங்களாட்டி பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், முயற்சி பண்றேன். இன்னமும் என்னோட முயற்சியிலேருந்து நான் பின்வாங்கலை. பார்த்துருவோம், கண்டுபிடிச்சு விடுவோம்னு நினைச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம்.
நீங்க அதாவது ஒரு இடத்துல போய் ஒரு சேவலை பார்த்துட்டு ரொம்ப பிரமிப்பு அடைஞ்ச சேவலுங்கிறது இருக்கா?
சொல்லுங்க.
அப்படின்னா அது யாரோட சேவல்? ஒரு அதோடைய உடல் அமைப்பு, வால் அமைப்பை பத்தி சொல்லுங்க.
இருந்திருக்குப்பா, இருக்கு. ஆனா இனத்துல பொடி இனத்துல பார்த்துருக்கேன் நான். அந்த மாதிரி வாழை இனத்துல வாழை பார்த்துருக்கேன். பெரம்பு வால் சாவன்னு ஒன்று இருக்கு. நீங்க யாருக்கு தெரியுதோ தெரியல தெரியாது. நீ ஐடியா ஆன் பண்ணிட்டியா? அதாவது யாருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. பிரம்பு வால் சாவங்கிறது இந்த விரலாட்டம், இந்த விரலாகல இருக்கும். வாலே உருண்டையா இருக்கும். அதாவது வந்து நல்லா டெம்பர், அதாவது வந்து அந்த பெரம்பு வால் சாவங்கிறது வந்து இந்த தண்டுங்கிறது வந்து முழுசு கீழே வரைக்குமே பெரம்பு வால் சாவங்கிறது நல்லா இந்த டெம்பரா இருக்கும், அப்படி நிற்கும் கம்பி மாதிரி. இந்த பெரம்பு வால் சாவங்கிறது வந்து பாச்சலூர்ல டிரைவர் பழனிசாமின்னு அவங்க அப்பாட்ட இருந்துச்சு. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன். 40 வருஷத்துக்கு முன்னாடி நான் முத முதல்ல பார்த்த சாவை, ஆசைப்பட்ட சாவை, நான் நேசித்த சாவை, அவர்கிட்ட பார்த்த இந்த வால் பிரம்பு வால் சாவை, 46 வால். வால் சாவைன்னா ஒரு சில பேர் சொல்லுவேன், ஒரு கூடை இருந்துச்சு, ஒரு தாவு இருந்துச்சு, என்கிட்ட 113 வால் இருந்துச்சுன்னு சொல்றது பூராமே ஏமாத்து வேலை. 46 வால் அது இருந்தால் தான் வால் சாவை. வால் சாவைன்னு சொல்றது வேற எல்லாம் இல்லை. 46 வால் இருந்தாலும் ஓம் வாழவே எண்ணிக்கை. அந்த 46 வால் இருந்தால் வால் சாவை, இல்லாட்டி வால் சாவை இல்லைன்னு சொல்லக்கூடாது. வால் சாவைன்னு சொல்லக்கூடாது. சாவைன்னு சொல்லணும் தவிர வால் சாவைன்னு சொல்லக்கூடாது. அதுக்கான மரியாதை இல்லை. இந்த முதல்ல கட்டிருக்கிற சாவெல்லாம் வால் சாவைத்தான், அவ்வளோதான். மீறின வாளுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. தலை மூக்கு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் வால் இருக்கு. ஆனால் 46 வால் இருக்குன்னு இருக்காது. அதை பார்த்துக்கணுமா? என்கிட்ட இருக்கிறது மாத்திரம் நான் 2000 வால் இருக்குது, 1500 வால் இருக்குன்னு நான் சொல்றதா? அப்படிலாம் சொல்லி விற்கணுங்கிறது இல்லை. வியாபாரங்கிறது வேற, உண்மையில வளப்பாளிங்கிறது வேற. நான் வளப்பாளிங்கிற முறையிலும் பேசல, வியாபாரிங்கிற முறையில பேசல. 46 வால் இருந்தால் தான் வால் சாவை. நான் பார்த்த சாவை பாச்சலூர்ல பழனிசாமி கவுண்டர் வீட்டில் அவங்க அப்பா வளர்த்துக்கிட்டு இருந்தார் ஒரு சாவை, மயில் கருப்பு வெள்ளைக்காலில் கோழி, அதுக்கு பேருன்னு சொல்லலாம். அழகுன்னா அப்படி ஒரு அழகை நான் அன்னைக்கு அவர்கிட்ட தான் பார்த்தேன். அதுக்கு பிறவாடி நான் 1000 சாவை வச்சிருப்பேன், நிறையா சாவை நான் வாங்கியிருக்கிறேன், விற்றுருக்கிறேன். ஆனால் அந்த வாழில் நான் பார்த்தது அங்கே தான். உண்மையை சொல்லணுமில்ல, அந்த மாதிரி வாழ்ச்சாவை இன்னமும் கூட எனக்கு கிடைக்கல. நான் இன்னமும் அதை அண்ணன் நெஞ்சுக்குள்ளே நெஞ்சில் நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் அந்த சாவலை. உண்மையிலே அது நான் எல்லாத்துக்கும் சொல்கிறதில்ல, என் தம்பிக்கு சேர்த்து, வீடியோக்காரர் தம்பிக்கு சேர்த்து சொல்லி நான் அந்த மாதிரி சாவலை இன்னமும் நான் நேசிச்சுக்கிட்டு இருக்கேன், கிடைக்கல. பெரம்புவாள் சாவல்னு ஒன்று இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாத தெரியாது, ஆனால் இருக்குது. ஆனால் மயில், நம்ம மயிலில் எப்படி இருக்குது வாள், அந்த மாதிரி அப்படியே இருக்கு. ஒரு வாள் கூட கீழே சாயாது. டெம்பர் வால் சாவம்பாங்க ஈஸியாக, அதெல்லாம் டெம்பர் வாளுங்கிறது எல்லாமே டெம்பர் வாள் அல்ல. கரும்பு வால் சாவன்னு ஒன்று சொல்கிறது தான் ஈக்கு மாதிரி அப்படியே மரக்குச்சி மாதிரி குச்சி மாதிரி இருக்கும், அப்படியே குச்சி குச்சியா குச்சி குச்சியா அப்படியே இருக்கும். அதுதான் எனக்கு பிடிச்ச சாவை அவர்கிட்ட இருந்தது. அதுக்கு பிறவாடி நான் அப்படி சாவலை இருந்தது வரைக்கும் சந்திக்கல. சந்திப்போமா, நான் நம்ம உயிர் போங்களாட்டி பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், முயற்சி பண்ணுறேன். இன்னமும் என்னோட முயற்சியிலேருந்து நான் பின்வாங்கலை, பார்த்துருவோம் கண்டுபிடிச்சி விடுவோம்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம். ஃபோன் நம்பர் கூட நோட் பண்ணிக்கங்க, 98 43 16 65 34. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த ஊர் நேம் வச்சு வைக்கிறது உண்டு. இப்படி என்னை மாதிரி என் தம்பி மாதிரி வீடியோ கால் போட்டு கூட என்னை விளம்பரப்படுத்துற ஆளுலாம் இருக்கிறாங்க. அது மாதிரி வித்துருக்கிறது உண்டு. நிறையா பேர் வந்து இப்போ வீடியோ காலை கேட்குறாங்க, என்னை கொண்டாந்து சப்ளை பண்ணிட்டீங்களா, அங்கே கொண்டு வரீங்களா, உடுமலை கொண்டு வரீங்கன்னு. நான் இருக்கிற உடம்புக்கு நான் கொண்டு போக முடியாது, அதை நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். நான் என்னால் கொண்டுலாம் கொண்டு கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் வாங்க, நேரடியாக வந்து பார்த்து வாங்கிட்டு போங்கன்னு தான் சொல்லுவேனே தவிர நான் கொண்டு வரேங்கன்னு.